கர்த்தர் அடையாளம் கொடுத்ததினாலே அவனுக்கு என்ன வந்தது? தைரியம் வந்தது. கர்த்தர் அடையாளம் கொடுத்ததினாலே அவனுக்குள்ளே ஒரு பலன் வந்தது, ஒரு உற்சாகம் வந்தது. அந்த பலத்தோடு அவன் கடந்து சென்று மீதியானியரை அவன் முறியடித்தான். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவன் தேவனுடைய சமூகத்திலிருந்து கிடைக்க பெற்ற அந்த அடையாளத்தோடு கடந்து சென்றான். அடையாளம் கிடைத்ததினாலே அவனுக்கு அதனாலே ஒரு தைரியம் கிடைத்தது. அந்த பலத்தோடு அவன் கடந்து சென்று வெறும் முன்னூறோடு முன்னூறு பேரோடு கடந்து சென்று மீதியானியரை முழுவதுமாக அவன் முறியடித்து விட்டான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடையாளம் நம்மை பலப்படுத்துகிறது, அடையாளம் நம்மை தைரியப்படுத்துகிறது. கர்த்தர் மோசேயை அழைக்கும் பொழுது மோசே சொல்லுகிறார், நான் எகிப்திலே போய் இந்த ஜனங்களை எல்லாம் விடுதலையாக்கி கொண்டு வருவதற்கு நான் எம்மாத்திரம். தன்னுடைய இயலாமை அவன் சொல்லுகிறான், நான் திக்கு வாயனும் மந்த நாவும் உள்ளவனாயிருக்கிறேன், வார்த்தையிலே தெளிவில்லாதவன், நான் போய் எப்படி ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வர முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னைத்தான் அனுப்புகிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் கையில இருக்கிறது என்ன என்று கேட்கிறார். அப்ப மோசே சொல்லுகிறான், வெறும் ஒரு கோல் என்று சொல்லுகிறார். அதை கீழே போடு என்று சொன்ன பொழுது அந்த கோல் என்னவாய் மாறிற்று? சர்ப்பமாய் மாறிற்று. இப்ப திரும்பவும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாளை பிடிச்சு என்னது செய், தூக்கு என்று சொல்லுகிறார். சர்ப்பம் என்னவாய் மாறிற்று? கோலாய் மாறிற்று. மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கையை உன் மடிக்குள்ளே போடு. கை என்னமாய் மாறிற்று? குஷ்டமாய் மாறிற்று. திரும்ப உன் கையை மடிக்குள்ளே போடு என்று சொல்லுகிறார். கை மறு கையை போல சுத்தமாய் மாறிற்று. இதுதான் உனக்கு அடையாளம். அடையாளம் கிடைத்த உடனேயே கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்கிற ஒரு உணர்வு அவனுக்குள்ளே உண்டாயிற்று. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? இதுவரையிலும் அவன் என்ன சொல்லுகிறான்? நான் எம்மாத்திரம், நான் பயந்த சுபாவம் உள்ளவன், பேச தெரியாதவன், வார்த்தையிலே தெளிவில்லாதவன், வார்த்தையிலே நான் தடுமாறுகிறவன். இப்ப அடையாளம் கிடைத்த உடனேயே கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை அவன் உறுதிப்படுத்தி கொண்டு எகிப்திற்கு கடந்து சென்றான். ஜனங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தான். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது நம்முடைய திறமையை நாம் காட்டுவதற்கு அல்ல, தேவன் யார் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அருமையானவர்களே, தேவன் எதற்காக நம்மோடு இருக்கிறார் என்றால், நம்முடைய திறமையை காண்பிப்பதற்காக அல்ல, நாம் யார் என்று காண்பிப்பதற்காக அல்ல, அவரை நாம் வெளிப்படுத்துவதற்காக, அவர் யார் என்பதை காண்பிப்பதற்காக, நம் மூலமாக அவர் யார் என்பதை வெளியில் இருக்கிற ஜனங்கள் பார்ப்பதற்காகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். வார்த்தையிலே தெளிவில்லாதவன் மோசே, வார்த்தையிலே தடுமாற்றம் உள்ளவன் யோஸ் மோசே, சரியாய் பேச தெரியாதவன் மோசே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். அதை உறுதிப்படுத்த அடையாளங்களை காண்பித்தார். தடுமா தடுமாற்றமான மோசே, பயந்த சுபாவமுள்ள மோசே, வார்த்தையிலே தெளிவில்லாத மோசே, தான் பேசினால் அது யாருக்கும் புரியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த மோசே உறுதிப்படுத்தப்பட்ட உடனேயே அவன் கடந்து சென்றான். ஜனங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தான். எசேக்கியா அவன் மரணப்படுக்கையில இருக்கிறான், மரணப்படுக்கையில இருக்கிறான். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வியாதி நீங்கி நீ பிழைப்பாய் என்று சொல்லுகிறார். மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற எசேக்கியா ஆண்டவரை பார்த்து அடையாளம் கேட்கிறான். நான் அதை எதனால அறிவேன்? என்னுடைய வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதி, மரித்து போவாய் என்று ஆண்டவர் நீரே சொல்லிவிட்டீர். இப்ப நான் பிழைப்பேன் என்பதை எதனாலே அறிவேன்? அவன் அரண்மனையின் அந்த சுவர்புறமாய் அவன் படுத்திருக்கிறான். அரண்மனையில் அவன் படுத்திருக்கிற அந்த வாசலுக்கு நேராகவோ அல்லது திறந்திருக்கிற ஜன்னலுக்கு நேராகவோ அவனுடைய தகப்பனாய் தகப்பனாகிய ஆகாஸ் ஏற்படுத்தி வைத்ததான ஒரு சூரிய கடிகாரம், சூரிய கடிகாரம் இருக்கிறது. ஆண்டவரே கேட்கிறார், இந்த சூரிய கடிகாரத்தின் பாகையானது பத்து ஸ்டெப்பு பாகை, பத்து பாகை முன்னோக்கி போகணுமா அல்லது பின்னோக்கி போகணுமா என்று ஆண்டவரே கேட்கிறார். அப்ப அவன் சொல்லுகிறான், பாகை முன்னோக்கி கடந்து செல்கிறது என்பது அது நிகழக்கூடிய ஒன்றுதான். அதனால என்ன செய்யணும்? பாகை பின்னோக்கி கடந்து செல்லணும். அந்த சூரிய கடிகாரம், இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற கடிகாரம் எல்லாம் அதுக்கு நல்ல முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முள் என்ன செய்கிறது? நகர்ந்து போகிறது. அதனாலே நம்ம என்ன செய்கிறோம்? நேரத்தை அறிந்து கொள்ளுகிறோம். ஆனால் அந்த நாட்களிலே கடிகாரங்கள் இல்லாத காலங்களிலே நம்முடைய முன்னோர்கள் கூட கடிகாரம் இல்லாமல் அந்த நிழலை பார்த்து என்ன செய்வார்கள்? சரியாகவே நேரத்தை சொல்லி விடுவார்கள் நிழலை பார்த்து. அப்ப நேரத்தை கணக்கிடுவதற்கு சூரிய கடிகாரம், அந்த சாயும் நிழல் தான் பாகை. அந்த பாகை முன்னோக்கி கடந்து செல்லும் பொழுது நேரம் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்ப எசேக்கியா ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், அது முன்னோக்கி போகிறது, நிகழக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு காரியம்தான். பாகை என்ன செய்யணும்? பின்னோக்கி வரணும். ஒரு பத்து ஸ்டெப்பு அந்த பாகை என்ன செய்யணும்? நிழல் முன்னோக்கி போன நிழல் பின்னோக்கி கடந்து வரணும். ஆண்டவர் அதை எசேக்கியாவுக்காக செய்து காண்பித்தார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி என்றால் நாம் இந்த பகுதியிலிருந்து என்ன புரிந்து கொள்கிறோம்? நம்முடைய ஆண்டவர் இயற்கை மேல அவர் அதிகாரம் உள்ளவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. நாம் பார்க்கிற இந்த இயற்கையின் காரியங்களை எல்லாம், இந்த உலகத்தை யார் இயக்கி கொண்டிருக்கிறது என்றால் சிருஷ்டித்தவராகிய ஆண்டவரே இந்த உலகத்தை அவர் இயக்கி கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மனுஷனுக்காக அந்த காலத்தையே அவராலே மாற்ற முடியும் என்றால் ஏன் உங்களுக்காக எனக்காக அவராலே அதை செய்ய முடியாது? ஒரு சாதாரணப்பட்ட மனுஷன் அடையாளத்தை கேட்கும் பொழுது அவனுக்காக காலத்தையும் நேரத்தையுமே நம்முடைய ஆண்டவர் மாற்றி அமைக்கிறார் என்றால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் மேல அவர் எவ்வளவு கரிசனை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இயற்கையை விட அவர் நம்மை நேசிக்கிறார். அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாவற்றையும் விட அவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாவற்றையும் விட அவர் உங்கள் மேல என் மேல அக்கறை உள்ள ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். இன்றைக்கு விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள், நம்பிக்கையோடு அறிக்கையிடுங்கள். நான் ஆராதிக்கிற ஆண்டவர் இந்த உலகத்திலே அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா சிருஷ்டிப்புகளையும் விட அவர் என் மேல் அக்கறை உள்ளவராக இருக்கிறார், கரிசனை உள்ளவராக இருக்கிறார், கவனம் உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்களேன், ஒரு மனுஷனுக்காக ஒரு மனுஷனுக்காக ஏதோ நம்ம வேதத்தை வாசித்தபடியே போய்விடுகிறோம். ஒரு மனுஷனுக்காக காலத்தையும் நேரத்தையுமே நம்முடைய ஆண்டவர் மாற்றி இருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். ஹல்லேலூயா. இப்ப எசேக்கியாவுக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறந்தது. நான் கேட்ட அடையாளத்தை எனக்கு காண்பித்து கொடுத்தார்.
அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் விடுதலையாக்கப்படுவேன், நான் ஆலயத்திற்கு மறுபடியும் கடந்து செல்வேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறந்தது. தேவ பிள்ளைகளே, அடையாளங்களை கொடுத்து அவர் நம்மை தேற்றுகிறார். யாரை நம்முடைய ஆண்டவர் தேற்றுகிறார்? நம்பிக்கை இழந்தவர்களை அவர் தேற்றுகிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில கர்த்தருடைய பாதத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக எவ்வளவோ காரியங்களை நம்ம முயற்சித்து முயற்சித்த எல்லா காரியங்களிலேயும் தோல்விகளை சந்தித்தவர்களாக, ஒருவேளை பல வருஷங்களாய் மாதங்களாய் நாட்கணக்காய் நம்ம ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் இல்லாததினாலே ஜெபத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக, வாழ்க்கையில் பிரச்சனைகள் மாறாததினாலே, சோதனைகள் மாறாததினாலே, இனி வாழ்க்கையின் சூழ்நிலைகள் அப்படித்தான், இதிலிருந்து இனி ஒரு மாற்றம் நிகழப்போவதில்லை, இந்த காரியத்திலே ஒரு மாறுதலை இனி என்னுடைய வாழ்க்கையிலே நான் காணப்போவதில்லை என்று நம்பிக்கை இழந்தவர்களாக இந்த காலை வேளையிலே நீங்கள் கர்த்தருடைய பாதத்திலே கடந்து வந்திருக்கலாம். நம்பிக்கை இழந்தவர்களையும் அவர் தேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகாரை தேற்றி ஒரு மறுவாழ்வை கொடுத்தாரு. நகோமியை தேற்றி அவளுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுத்தாரு. இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசி அவர் நம்மை தேற்றி கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாகவே ஒரு மறுவாழ்வு நமக்கு உண்டு, ஒரு புது வாழ்வு நமக்கு உண்டு, ஒரு ஆசீர்வாதமான வாழ்வு நமக்கு உண்டு என்பதை இந்த நாளிலே நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு நேராக ஆண்டவர் உங்களை அவர் வழி நடத்துவாராக. தாவீதினுடைய ஜெபம், கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை எனக்கு காண்பித்தருளும். இன்றை காலை வேளையிலே நாமும் ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை அறிந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம், ஆனாலும் ஆண்டவரே பல நேரங்களிலே உம்முடைய சமூகத்தை இழந்து போனவர்களாக உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் உம்மை தேடுகிறோம், எங்களை உயிர்ப்பிப்பீராக. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். உம்முடைய சமூகத்தை இழந்தவர்களாக, நம்பிக்கையை இழந்தவர்களாக உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் எங்களை நீர் உயிர்ப்பிப்பீராக. ஆமென். எங்கள் வார்த்தைகளை அல்ல, உம்முடைய சமூகமே எங்களை எழுப்பட்டும். கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, கர்த்தாவே எங்கள் வார்த்தைகள் அல்ல, நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தின் வார்த்தைகள் அல்ல, நாங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் அல்ல, உம்முடைய சமூகமே எங்களை எழுப்பி விடட்டும். ஹல்லேலூயா. மோசேயையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் ஆண்டவருடைய சமூகம் எழுப்பி விட்டதை போல இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து கேளுங்க, உம்முடைய சமூகம் எங்களை எழுப்பி விடட்டும் ஆண்டவரே. எப்பொழுதெல்லாம் அந்த சமூகம் எழும்புகிறதோ, எப்பொழுதெல்லாம் அந்த மேகம் எழும்புகிறதோ, உடனேயே அவர்கள் யாத்திரை புறப்படுவார்கள். எப்பொழுது மேகம் ஒரு இடத்திலே தங்குகிறதோ அங்கேயே கூடாரம் போட்டு அவர்கள் தங்கி விடுவார்கள். ஆண்டவரை பார்த்து ஜெபியுங்க, எங்கள் வார்த்தையல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களை எழுப்பட்டும் ராஜா, உம்முடைய சமூகம் எங்களை எழுப்பட்டும் ஆண்டவரே. சோர்ந்து போய் நாங்கள் வந்திருக்கிறோம், தளர்ந்து போய் நாங்கள் வந்திருக்கிறோம், நம்பிக்கை இழந்தவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய சமூகம் எங்களை எழுப்பி விடட்டும். ஹல்லேலூயா. எங்களுக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை இன்றைக்கு எங்களுக்கு நீர் காண்பித்தருளுவீராக. கிதியோனுக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தீரு, மோசேக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தீரு, எசேக்கியாவுக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தீரு. இந்த ஆராதனையிலே ஆண்டவரே, நான் வேண்டுதலோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன் ராஜா, பிரச்சனைகளோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன், ஒரு போராட்டமான சூழ்நிலையோடு உம்முடைய பாதத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன், நிம்மதி இல்லாத ஒரு நிலையிலேயே நான் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு அனுப்புவீராக. இந்த ஆராதனையிலும் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்கிற ஒரு அடையாளத்தை இன்றைக்கு எனக்கு நீர் காண்பிப்பீராக. என்னை தேற்றுகிறீர் என்கிற ஒரு அடையாளத்தை எனக்கு காண்பிப்பீர் காண்பிப்பீராக. என்னை தைரியப்படுத்துகிறீர் என்கிற ஒரு அடையாளத்தை இன்றைக்கு எனக்கு காண்பிப்பீராக. இயற்கைக்கு மேலாக, உம்முடைய எல்லா சிருஷ்டிப்புகளுக்கு மேலாக என்னை நீர் நேசிக்கிறீர் என்கிற ஒரு அடையாளத்தை இன்றைக்கு எனக்கு காண்பிப்பீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அடையாளத்தை காண்பித்து நம்மை தேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆமென். தாவீதுக்கு அதை காண்பித்து கொடுத்தார். தாவீதை கர்த்தர் தேற்றினார். அவனை பகைத்தவர்கள், புறக்கணித்தவர்கள், ஒதுக்கினவர்கள், பழி சுமத்தினவர்கள், அவனுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள், அவனை விட்டு விலகினவர்கள் எல்லாரும் ஒரு நாள் அவன் பக்கமாய் மறுபடி வந்தார்கள். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை தான், தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலே அவன் வர வர விருத்தி அடைந்தான். சவுலும் சவுலின் வீட்டாரும் வர வர பலவீனப்பட்டு போனார்கள். அதை பார்த்து பார்த்து ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள், தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது மனிதர்கள் உதவி நமக்கு இல்லாமற் போனாலும், நம்மை நேசிக்க நமக்கு யாரும் இல்லாமற் போனாலும், நமக்கு ஆதரவாக யாரும் இல்லாமற் போனாலும், நம் பக்கத்திலே யாரும் இல்லாமற் போனாலும், கர்த்தருடைய அன்பு நமக்கு இருக்கும் என்றால் நம்மை யார் நம்மை விட்டு விலகினாலும் ஒதுக்கினாலும் நம்ம வளரக்கூடாது என்று நினைக்கிறவர்களுக்கு நடுவிலே அவர் நம்மை வளர்த்துவார், அவர் நம்மை உயர்த்துவார், அவர்களின் நடுவிலே அவர் நம்மை சிறந்தவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என்னை தேற்றும், உம்முடைய சமூகம் என்னை தேற்றட்டும், ஆமென், நீர் எனக்கு ஒவ்வொரு நாளும் காண்பிக்கிற அந்த அடையாளங்கள் என்னை தேற்றட்டும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நாம் கேட்போம். அவர் நமக்கு உதவி செய்வார்.